வணக்கம். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் பிரச்சனை சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த காணொளி. ஏன்னா இந்த பிரச்சனையை வந்து எதிர்கட்சிகளும் tamilnadu உள்ள அரசுக்கு எதிராக செயல்படுகிற ஊடக புரோக்கர்களும் சேர்ந்து இந்த பிரச்சனையை வந்து அரசியல் படுத்துகிறாங்க, அதாவது பொலிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ரெண்டாவது காணொலியுடைய ஒரு நோக்கம். அவங்கள நம்ம கண்டிப்பாக எக்ஸ்போஸ் பண்ணி தான் ஆகணும். இதில் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது வந்து நமக்கெல்லாம் தெரியும். அதுக்கான காரணத்தை வந்து க சென்னை மாநகர கமிஷனர் வந்து தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தார் என்ன காரணங்கிறதால. அதனைத் தொடர்ந்து வந்து ஒன்றிய அரசினுடைய நிறுவனமான என்ஐசி வந்து அதுக்கு முழு பொறுப்பும் நாங்கள் தான், நாங்கள் வந்து ஐபிசிலேருந்து பிஎன்எஸ், அதை புதிய வகை சட்ட திருத்தத்துக்கு ஏற்ப மாற்றும்போது அதில் உள்ள ஒரு டெக்னிக்கல் கவனக்குறைவால் தான் இப்படி ஆகிப்போச்சுங்கிறத அவங்க தெளிவாக ஓனப் பண்ணிட்டாங்க. அதை கோர்ட்டும் வந்து அதை பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இது முடிஞ்ச பிறகும் கைது நடந்து அந்த கன்சர்ன்டு ஆளை வந்து க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கேஸும் நடந்துக்கிட்டு இருக்கு. கோர்ட்டும் இதை பற்றி அவேராக இருக்கிற இந்த சூழ்நிலையிலையும் தொடர்ந்து tamilnadu உள்ள ஊடக புரோக்கர்கள் மற்றும் வந்து இதை அரசியலாக்க நினைக்கும் எதிர்கட்சிகள், குறிப்பாக வந்து AIADMK, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, சில பிரிவினர், அதாவது நாம் தமிழர் கட்சியிலே சில பிரிவினர், இவங்க எல்லாமே சேர்ந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து அரசியலாக்குறாங்க. இதை அரசியலாக்குவதன் மூலமாக இவங்க என்ன மாதிரியான ஒரு நெரட்டிவை செட் பண்ணுறாங்க, இல்லை என்ன மாதிரியான ஒரு கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா இந்த பிரச்சனையில் வந்து அரசு நடவடிக்கை எடுக்கலைன்னா இவங்க அரசியல் பண்ணுறத நம்ம ஏற்றுக்கலாம். இந்த பிரச்சனையில் வந்து சரியான அளவில் வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுத்திருக்குது. அதற்கான அந்த சட்ட விஷயங்களும் வந்து தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த சூழலில் இந்த பிரச்சனையை இதோட நிறுத்திக்காமல் இந்த எதிர்கட்சிகளும் இந்த ஊடக புரோக்கர்களும் சேர்ந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையை மறுபடியும் மறுபடியும் ரேக்கப் பண்ணி இந்த பெண்ணுக்கு உதவி செய்கிறோம் என்கிற பெயரில் இந்த பெண்ணுடைய மாண்பையும் இந்த பெண்ணுடைய ப்ரைவசியையும் இந்த பெண்ணை எவ்வளவு ஹார்ம் பண்ண முடியுமோ இந்த பெண்ணுடைய ரெப்புடேஷனுக்கு, இதனுடைய பர்சனாலிட்டிக்கு என்னென்னலாம் தொல்லை பண்ண முடியுமோ அந்த தொல்லையை வந்து தொடர்ந்து இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் நம்ம இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறோம். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அந்த பெண்ணுக்காக போராடணுங்கிறீங்க, அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை பாஜகவாக இருக்கட்டும், இல்லை பாமகவாக இருக்கட்டும். இப்போ பாமகவினுடைய இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பெண்ணுக்காக போராடுறோங்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து இந்த பெண்ணோட மாண்பை கெடுக்கிறது, அந்த பெண்ணோட தனிப்பட்ட விஷயங்களை வந்து அந்த எஃப்ஐஆர் மூலம் வெளிப்படுத்தின மூலமாக இந்த நியூஸ் மினிட்டாக இருக்கட்டும், இல்லை பாலிமராக இருக்கட்டும், இல்லை தந்தி டிவியாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செவன், இந்த ஊடகங்கள் எல்லாமே புரோக்கர் தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இந்த புரோக்கர் தனத்தில் லேட்டஸ்ட்டாக வந்து விகடன் குரூப்பும் சேர்ந்துருக்குது. ஸோ இப்போ இந்த எஃப்ஐஆர் யார் மூலம் லீக்கேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து என்ஐசி வந்து மிக தெளிவுபடுத்தி அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி ஓனப் பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறமும் வந்து இப்போ விகடன் வந்து என்ன மாதிரின்னா தமிழக அரசை வந்து குறை சொல்லி அல்லது தமிழக காவல்துறையை குறை சொல்லியே வந்து தலையங்கழுதுற அளவுக்கு மிக கேவலமான ஊடக புரோக்கர்த்தனத்தில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து மிக வருத்தத்தை அளிக்கிறது. இப்போ எதிர்கட்சிகள் வந்து இதை அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம ஓரளவு புரிஞ்சிக்கலாம். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்தின் மேலே வேறு குற்றம் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லாததால் இதை அரசியல் படுத்துகிறாங்க, தங்களோட அரசியல் லாபத்துக்கு பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க. அதுக்கு வந்து கோர்ட்டு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்குங்கிறதையும் பார்க்குறோம். அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இதில் புரிஞ்சிக்க முடியாத விஷயம் என்னென்னா இந்த ஊடக புரோக்கர்கள் இருக்காங்க. அப்போ இவங்க தான் வந்து ஓவர் டைம் ப்ளே பண்ணுறாங்க இந்த சமாச்சாரத்தை. அதிலும் குறிப்பாக வந்து நீங்கள் பாலிமர் டிவியை எடுத்துங்க, நியூஸ் மினிட் எடுங்க, மற்றபடி வந்து இந்த news twenty four seven, Polimer, இது எல்லாமே வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுத்த பிறகு கூட திரும்ப திரும்ப இந்த எஃப்ஐஆர் பிரச்சனை, அந்த பெண்ணுக்கு நாங்கள் உதவி செய்கிறோங்கிற பேரில் அந்த பெண்ணோட தகவல்களை வந்து வெளிப்படுத்துறது, அந்த பெண்ணுடைய தன்னுடைய ப்ரைவசிக்கு வந்து பங்கம் விளைவிக்கிற மாதிரியான செயல்பாடுகள் ஈடுபடுறத வந்து தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். இது வந்து என்ன வகையான ஊடக அறமாக இருக்க முடியும்? இந்த ஊடக அறத்தை வந்து ஊடக அறம்னு நம்ம சொல்ல முடியுமா? இவங்களுடைய வந்து டிஆர்பி ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, இவங்களுடைய வாசகர் வட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, இவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்கு அந்த பெண்ணோட வந்து கற்பு தான் கிடைச்சதா? அந்த பெண்ணோட வந்து ப்ரைவசி தான் கிடைச்சதா? அந்த பெண்ணுடைய மாண்பு தான் இவங்களுக்கு கிடைச்சிதா? இந்த பெண்ணோட மாண்பை நாங்கள் காப்பாற்றுக்கிறோம், இந்த பெண்ணுக்காக நாங்கள் போராடுகிறோம், இந்த பெண்ணுக்காக தான் நாங்கள் இப்படி பரிந்து பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த முகமூடியை அணிந்து கொண்டு தொடர்ந்து அந்த விஷயத்தை வந்து இந்த பாயிலிங் பாயிண்ட்லேயே வைக்கிறது வந்து என்ன மாதிரியான ஊடக அறம்ங்கிறத இந்த நியூஸ் மினிட்டாக இருக்கட்டும், இல்லை பாலிமராக இருக்கட்டும், இல்லை நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செவனாக இருக்கட்டும், இல்லை அரசியல் கட்சிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாமக, பாஜக, மற்றபடி வந்து ஈவன் நாம் தமிழர் கட்சியிலையுமே வந்து ஊடக பதிவுகள்லாம் நிறையா இதை பற்றியே நடக்கின்றன அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக இந்த விடயங்களில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பொதுமக்களாகிய நாம் வந்து புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இந்த பெண்ணுக்கு உதவி செய்வது அல்லது இந்த பெண்ணை என்னுடைய மாண்பை காப்பாற்றுவது என்பது இவங்களுடைய நோக்கம் கிடையாது. இப்போ இந்த இதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருந்தால் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? என்ஐசி வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை ஓனப் உடன் பண்ண உடனே இவங்க அதை பற்றி நிறுத்திருக்கணும் இல்லையா? ஆனால் அதை பற்றி அவங்க நிறுத்தாதன் மூலமாக தாங்கள் வந்து இந்த பெண்ணுடைய பிரச்சனையை வைத்து அரசியல் மைல் மைலேஜ், அதை பொலிட்டிக்கல் மைலேஜ் வந்து இதுலேருந்து தேடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு மிக தெள்ள தெளிவாக தெரியுது. ஆக இந்த ஊடக புரோக்கர்களுக்கு நம்ம சொல்லிக்கொள்ள வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து கொஞ்சமேனும் ஊடக அறத்தோடு நடந்துங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் வந்து இந்த பெண்ணுக்காக போராடுறேன்னு சொல்லிக்கிட்டு இந்த பெண்ணோட எல்லா சமாச்சாரங்களையும் நீங்கள் வெளிப்படுத்தி அதை தொடர்ந்து பாயிலிங் பாயிண்டில் வச்சுருப்பதன் மூலமாக இந்த பெண்ணுக்கு அநீதி இழைக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். மற்றபடி உங்களுக்கு இதன் மூலம் லாபம் வருது, உங்கள் டிஆர்பி ரேட்டிங் ஏறுது, வாசகர் வட்டத்தை அதிகப்படுத்துகிறீங்க, இதனால் லாபம் உங்களுக்கு கிடைக்கிது, இதனால் வந்து திமுக மேலே உள்ள பகையை நீங்கள் தீர்த்துக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது வந்து சரியான அளவில் ஊடக அறம் தானா? நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறது ஊடக அறமா? ஏற்கனவே அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லோரும் ஓனப் பண்ண பிறகும் நீங்கள் அதை தொடர்ந்து பாயிலிங் பாயிண்டில் வைக்கிறது வந்து என்ன வகையான ஊடக அறத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள்? உங்களுக்கு திமுக பிடிக்கலன்னா வேறு வேறு கவுண்டில் நீங்கள் திமுகவை அட்டாக் பண்ணுங்கள், கன்ஸ்ட்ரக்டிவான கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் தொடர்ந்து வந்து இந்த பெண்ணை வைத்துக்கொண்டு இதை ஒரு கேடயமாக வச் வச்சுக்கிட்டு நீங்கள் திமுக அரசை வந்து நீங்கள் பழிவாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போவீங்க. அம்பலப்பட்டு போயிட்டீங்க. ஏற்கனவே மக்கள் வந்து உங்களுடைய நோக்கத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் அந்த பெண்ணுக்கு உதவி செய்யலை அப்படிங்கிற விஷயமும் நமக்கு நல்லாவே தெரியுது. அதனால் ஊடக அறத்தோடு செயல்படுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்த நேர பதிவாகவும் வேண்டுகோளாகவும் வைக்கிறோம். அதே சமயம் எதிர்கட்சிகள் வந்து பாமகவாக இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இல்லை பாஜகவாக இருக்கட்டும், இந்த கட்சிகளுடைய வந்து அதிமுகவாக இருக்கட்டும், இவங்களுடைய நோக்கங்கள் வந்து இந்த பெண்ணுக்காக போராடுவது அல்ல. இதை வைத்துக்கொண்டு வேறு எந்த குறையும் சொல்ல முடியாமல் அரசு நடந்துக்கிட்டு இருக்கிற திமுக அரசை நோக்கி இதை வச்சு கொஞ்சம் பொலிட்டிக்கல் மைலேஜ் அடையலாமாங்கிற ஒரு கேவலமான ஒரு மலினமான அரசியலை தான் இவங்க கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதோட இந்த பதிவை நிறுத்துக்கிறோம். மேலும் மேலும் இது சம்பந்தமான விஷயங்களை நாம் தொடர்ந்து இவர்களை அம்பலப்படுத்துவோம் என்பதை நினைவூட்டிக் கொண்டு இந்த பதிவை நிறுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.